இன்றைக்கு இருக்கக்கூடிய நாடார் சமூகம், நான் தான் போன காலையிலோட சொன்னேன், நாடார் சமூகம் கூட வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு அண்ணன் பசுபதி பாண்டியனை பத்தி நாங்க வந்து தமிழ் தேசிய போராளி அப்படின்னு நாங்க சொல்லும் போது அவங்க சமூகத்துல ஒரு தலைவர்கள் கூட வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ராக்கெட் ராஜா அண்ணனுக்கும் அண்ணன் பசுபதி கூட ஒரு மோட்டிவ் இருந்திருக்கலாம், இல்ல சுபாஷ் பண்ணையார் அண்ணனுக்கும் அவங்களுக்கு கூட ஒரு மோட்டிவ் இருந்திருக்கா. இது இருந்தாலும் எந்த இடத்துலயும் பொது மேடைகள்ல வந்து நாங்க இப்படி எல்லாம் சொல்லும் போது வந்து இவர் எந்த தமிழ் தேசியங்களா போறான்னு இது வரைக்கும் அந்த சமூகத்துல இருக்கவங்க எல்லாருமே யாருமே ஒரு வார்த்தை வந்து கேட்ட கிடையாது. அதுபோல ஐயா இமானுவேல் சேகரனை பத்தி ஒரு தரக்குறைவான வார்த்தைகளோட அவங்க வந்து பதிவு செஞ்சது கிடையாது. சரியா?
என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் dinesh_mallar. இந்த காணொலி எதற்காக அப்படின்னா, அண்ணன் செந்தில் மள்ளர் அவர்கள் வந்து திருநெல்வேலி சந்திப்பில் கண்டனக்குரை ஆற்றும் போது ஒரு குறிப்பிட்ட தலைவரை பற்றி ஒரு சில கருத்துக்கள் வந்து பதிவு செஞ்சிருந்தாங்க. அது சம்பந்தமாக கூட நம்ம நேற்று இரவு வந்து காணொலி வந்து பதிவு செஞ்சிருந்தோம். இது சம்பந்தமா அண்ணன் செந்தில் மள்ளர் அவர்கள்ட்ட வந்து நம்ம வந்து தொடர்பு கொண்டு வந்து நம்ம பேசணும். பேசும்போது அண்ணன் ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து நம்மள்ட்ட வந்து சொன்னாங்க. அதை தான் அந்த காணொலி வந்து நான் பதிவு செய்ய நான் விரும்புகிறேன். ஏன்னா இந்த செய்தியை நீங்கள் மக்கள் பார்வைக்கு வந்து கொண்டு போங்க தம்பி அப்படின்னு அண்ணன் சொல்லிட்டாங்க. அதே போல் இன்னைக்கு ஏன் இவ்வளவு நேரத்துக்கு அப்புறம் இந்த காணொலி வந்து நான் அப்டேட் பண்ணுறேன் அப்படின்னா, இன்று ஃபுல்லாகவே சரியாக தூக்கம் இல்லை. ஏன்னா நேற்று இரவு சரியாக 10 மணி அளவில் நம்மளோட தேனி பகுதியைச் சேர்ந்த நம் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்த மாணவிகள் மலேசியாவில் சென்று தேசிய அளவில் நடைபெற்ற சிலம்பாட்ட போட்டியில் தங்கப் பதக்கங்களும் வெள்ளி பதக்கங்களும் வந்து வெற்றி பெற்று வந்திருந்தாங்க. அவங்கள வரவேற்கும் விதமாக நேற்று நம்ம வந்து திருச்சி விமான நிலையத்துக்கு வந்து நம்ம போயிருந்தோம். போயிட்டு அங்கேருந்து முடிச்சுட்டு வர்றதுக்கு அவங்க விமானமும் கொஞ்சம் தாமதமான லேண்ட் ஆகிறது வந்து கொஞ்சம் தாமதமாச்சு. அது லேண்ட் ஆகி கிட்டத்தட்ட 12 மணிக்கு ஆறது 1 மணி ஒட்டி நம்ம ஆயிருந்துச்சு. அப்புறம் அவங்க வெளில வரதுக்கு 2 மணி ஆயிடுச்சு. அப்புறம் அங்கேருந்து அவங்கள சந்திச்சு அவங்க பேரண்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு அந்த காணொலியெல்லாம் நம்ம மூவேந்தர் மீடியாவில் போட்டிருக்கேன். அந்த மாணவிகளுக்கு சிலம்பம் அந்த போட்டியில் கலந்துள்ள மலேசியாவுக்கு செல்ல பணம் உதவிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மூவேந்தர் மீடியா சார்பாக வந்து என்னோட மனமார்ந்த நன்றி வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன். அந்த நிகழ்வெல்லாம் முடிஞ்சுட்டு நம்ம வீட்டுக்கு வரதுக்கு காலைல 6 மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அப்படியே ஒரு சில வேலையில் இருந்துச்சு. அப்புறம் சாப்பிட்டு படுத்ததான் உடம்பும் கொஞ்சம் சரியில்லைன்னா தொண்டையும் கொஞ்சம் சரியா இல்லை. அப்படியே படுத்து தூங்கிட்டோம். தூங்கினோன்னா அப்புறம் சரியாக கண்ணை கருத்துக்கள் வந்து போய் சேரணும். அதுக்கப்புறம் சாயந்தரம் 5 மணிக்கு மேலே எழுந்திரிச்சு அதை நான் பண்ணோம். அதுக்கப்புறம் இடையில அடுத்தடுத்து ஃபோன் ஒன்றுமே பேச முடியல. வாட்ஸ்அப் தளங்களை திறந்தா நிறைய விஷயங்கள், அதாவது பழைய ரெக்கார்டெல்லாம் பார்த்தா எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இப்போ நம்ம மீது வந்து ஒரு சில ஆட்கள்லாம் வந்து ஐயா இமானுவேல் சேகரனார் ஐயா மீது வந்து கேள்விகளை தொடுத்தாங்க இல்லையா? இப்போ இவர்கள் கேள்வி தொடுப்பதற்கு நிறைய ஆவணங்களை திரட்டி இன்னைக்கு நம்மளோட வலைத்தளங்கள் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ அதை நான் நேரம் கிடைத்தால் அதை பதிவு செய்யறதுக்கான வாய்ப்பு கிடைத்தால் நான் அதை வந்து நான் பதிவு செய்கிறேன். ஏன்னா அடுத்து நாளையிலிருந்து பார்த்தீங்கன்னா சின்னோடப்புள்ள வந்து மீண்டும் வந்து அந்த போராட்டம் வந்து தொடருது, உள்ளிருப்பு போராட்டமான தொடங்குது. எதற்காண்டி அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா 2009 சட்டத்தின்படி தான் வந்து நீங்கள் அந்த நிலத்துக்கான தொகை வந்து கொடுக்கணும்னு சொன்னீங்க. 2013 அடிப்படையில் வந்து நீங்கள் கொடுக்கணும். அதே போல இவ்வளவு ஊழல் நடந்திருக்குன்னு நாங்கள் சொன்னோம். இது வரைக்கும் வந்து அந்த அதிகாரி மீது வந்து நடவடிக்கை எடுக்கல. அதனால் நாங்கள் வந்து நாளையிலேருந்து நாங்கள் வந்து உள்ளிருப்பு போராட்டம் பண்ண போறோம் அப்படின்னு வந்து சின்னோடப்புல வந்து தேவேந்திர குல வேளாண் சமூக மக்கள் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து போராட்டத்தை வந்து கையில் எடுக்க போறாங்க, பல்வேறு கோரிக்கைகளை வச்சு. அதனால நாளைக்கு நம்ம அது ஃபுல்லாகவே அதில் நம்ம நேரங்கள் வந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கும். சரி, அண்ணன் செந்தில் மள்ளர் அவர்கள்ட்ட வந்து தொடர்பு கொண்டு கேட்டேன். ஏன்னா இருந்தாலும் வந்து ஒரு சமூகம் அவர்களை வந்து கடவுளாக தலைவராக போற்றப்படக்கூடிய தலைவர் வந்து இருந்தாலும் வந்து ஒரு சில வார்த்தையில வந்து தடிப்பமான வார்த்தையில வந்து பேசிட்டீங்க. கருத்து ரீதியா சொன்ன விஷயங்கள்ன்ற வேற, என்கிட்ட இந்த ஆவணம் இருக்கு அப்படின்னு நீங்க சொன்னது வேற. ஆனா அது போகிறதுக்கு ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து அது முகச்சலிக்க விதமா ஒரு சமூகம் வந்து வருத்தப்படும் விதமா வந்து ஒரு பதிவு செஞ்சிருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது வந்து, தம்பி நான் என்னைக்குமே வந்து வரலாற்றின் அடிப்படையில் உண்மையை எழுதுபவன் நான். அப்படி பொய் என்று சொல்பவர்கள் என்கிட்ட நேரடியாக வந்து விவாதிக்கட்டும், அதற்கான விவாதம் பண்றதுக்கு நான் தயாரா இருக்கேன். அதனாலதான் நான் அவங்க ரெண்டு பேர்த்தையுமே வான்னு கூப்பிட்டேன் அப்படின்றதையும் சொன்னாங்க. ஏன்னா இருந்தாலும் வந்து அவர்கள் தனிப்பட்ட ஒரு 4-5 நபர்கள் வந்து பேசிய கருத்திற்காண்டி ஒரு தலைவர்கள் வந்து இந்த வார்த்தையை வந்து பேசக்கூடாதுன்னு வருத்தம் தெரிவிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு அதுக்கெல்லாம் சமரசம் கிடையாது. தொடர்ந்து ஐயா இமானுவேல் சேகரனாரை வந்து பொதுத்தலங்கள்ல இழிவுபடுத்தி சித்தரித்து ஒரு வயது முதியோர் போன்ற ஒரு படத்துல காட்சிப்படுத்தின மட்டுமல்லாமல் அந்த தலைவரை வந்து உரிமை இமானுவேல் அப்படின்னு அவங்க சமூகத்தை சேர்ந்த எண்ணற்ற பேர் தொடர்ந்து இமானுவேல் சேகரனாரை பத்தி அவரோட போராட்ட குணங்களையும் கொச்சைப்படுத்தும் விதமாக ஒரு சிலர் வந்து தொடர்ந்து பதிவு செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்போதைக்கெல்லாம் இவர்கள் எங்கே போனாங்க? அன்னைக்கு கண்டிச்சிருந்தால் இன்னைக்கு இந்த செந்தில் மள்ளர் மல்லர் மரர் பேசிய ஒற்றுமை பேசிய இந்த செந்தில் மள்ளர் இன்னைக்கு நான் பதிவு செய்யணுன்ற அர்த்தங்கள் இல்லை. நான் இன்னும் சில நூல்கள் வந்து வெளியிட போறேன். அது மிகப்பெரிய ஒரு அதிர்வு வந்து ஏற்படுத்தும். ஆவணங்களோடு நான் ஆவணங்களோடு பேசுபவன் நான், செந்தில் மள்ளர் ஆவணங்களோடு பேசுபவன் நான். நீதிமன்றத்தை நாடுறதுக்கு தயாரா இருக்கேன். இவர்கள் என்ன வழக்குகள் போட்டாலும் அதை நான் சட்ட ரீதியா சந்திக்கிறதுக்கும் தயாரா இருக்கேன். ஒரு சிலர் வந்து கொலை மிரட்டல் வர்றாங்க, எதுவாக இருந்தாலும் சரி கருத்தில் ரீதியாக பேச மாட்டாம கொலை மிரட்டல் வர்றாங்க, அதையும் நான் எதிர்கொள்றதுக்கு தயாரா தான் இருக்கேன். ஏன்னா கருத்தில் ரீதியா பேசுறதுக்காக இருந்தாலும் சரி, அவங்க எந்த முடிவு எடுத்தாலும் அதுக்கு நான் உடன்பட தயாரா தான் இருக்கேன். சரிங்களா? எப்ப வேணாலும் உட்காந்து பேசணும்னா வாங்க பேசுவோம், சமரசம் போகணும்னா போவோம், அதுக்கும் நாங்க தயாரா இருக்கோம். ஆனால் என் சமூகத்தின் மீதோ என் சமூகத்தின் போராடிய தலைவர்கள் மீதோ இனி யாராவது பொதுத்தலங்களில் பேசினால் அதோடைய பதில் என்பது வந்து பாத்தீங்கன்னா இதை விட ஆதாரப்பூர்வமாக வந்து உடைக்கப்படும் அப்படின்றத சொல்லிட்டு அண்ணன் வந்து இது பண்ணிட்டாங்க. பார்த்துக்கலாம் தம்பி, எது இருந்தாலும் பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொன்னாங்க. இது சம்பந்தமா நிறைய பேர் எனக்கு தொடர்பு கொண்டு இந்த மாதிரி வந்து பொதுத்தலங்களை வந்து பேசுறாங்க, வைக்கிறாங்க, கமாண்ட்ல எல்லாம் இப்படி வந்து அவரை மிரட்டுறாங்க, அவரை வந்து பார்த்துட்டு நம்மள்ட்ட நிறைய பேர் இன்னைக்கு வந்து நம்ம உடம்பு சொல்லாத இந்த சூழல்லையும் நிறைய போன்கள் வேற, அதை நம்ம நல்லா அட்டன் பண்ண முடியல. அவங்க எல்லாருமே அட்வைஸ் சொன்னாங்க. ஒரு சில அண்ணன் மாதிரி நான் சத்தம் கூட போட்டேன். அதாவது இந்த மாதிரி வேடிக்கை பார்க்குறவங்க வேடிக்கை பார்த்துட்டு நீங்க போங்க, நீங்க உங்களால முடிஞ்சதை உதவி செய்யணும், இல்லைன்னா அந்த களத்துல வந்து நிக்கணும். ரெண்டுக்குமே இல்லாம இந்த ஃப்ரீ அட்வைஸ் வந்து நீங்க வந்து சொல்ல வேணாம். அதை பாதுகாத்துக்கிறதா இருக்கட்டும், இல்ல அவர் வந்து எந்த முடிவு எடுக்கிறாரோ அவர் பாத்துக்குவாரு, அவருக்கு நீங்க வந்து அறிவுரை சொல்ல வேணாம். அதனாலதான் நானே அண்ணன்ட்ட வந்து அந்த அறிவுரை வந்து சொல்லலை, என்னன்னே அப்படின்ற மாதிரி தான் நான் கேட்டேன். அதுக்கு ஒரு வார்த்தை சொன்னாங்க, நான் அமைதியா வந்துட்டேன். ஏன்னா அவங்களுக்கு வந்து நம்ம அறிவுரை சொல்லணும், ஏன்னா அவர் ஒரு வரலாற்று ஆசானா இருக்கிறாங்க. அதனால வந்து அவங்களுக்கு வந்து நம்ம சொல்ல முடியாது, ஒரு இயக்கத்தோட தலைவரா இருக்காங்க, பல கருத்துக்களை வந்து பதிவு செய்யக்கூடிய ஆட்கள். அதனால வந்து நான் அந்த விஷயங்கள்லாம் நீங்க சொல்ல முடியாது. அதனால வந்து இது வாட்ஸ்அப்ல, ஃபேஸ்புக்ல இந்த மாதிரி பார்த்துட்டு பேசுறவங்க அதை விட்டு நீங்க கடந்து போங்க, தொடர்பு கொண்டு எங்களை வந்து தொந்தரவு பண்ணாதீங்க அப்படின்னு நிறைய பேத்துக்கு வந்து நம்ம சொல்லிட்டு அப்புறம் வச்சுட்டோம். அதனால வந்து இதுல என்னன்னா ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, ஒரு நல்லது ஒன்று நடந்திருக்கு அப்படின்னு நான் சொல்லுவேன். இவங்களுக்குள்ள ஒரு சின்ன சின்ன அண்ணன் தம்பிக்குள்ள ஒரு சின்ன கருத்து வேறுபாடு இருந்துச்சு. ஆனா இந்த ஒரு விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு அண்ணன் தம்பியா வந்து ஒரு இடத்துல வந்து ஒன்று கூடி இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். உண்மையிலேயே மனம் விட்டு பேசியிருக்காங்க. இனிமேல் வந்து நம்ம அரசியல் ரீதியா நம்ம பயணிப்போம் அப்படின்னு வந்து வந்திருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியா தான் இருக்குது. ஒரு பக்கம் வருத்தங்கள் இருந்தாலும் ஒரு பக்கம் வந்து மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி இருக்கு. ஏன்னா இவங்களெல்லாம் எப்படி நம்ம பேச வைக்க போறோம், இவங்களெல்லாம் எப்படி ஒரு இடத்துல உட்கார வைக்க போறோம் அப்படின்ற மாதிரி எல்லாம் நாங்க யோசிச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனா அப்படி இருக்கும்போது இன்னைக்கு நான் கரியால மல்லர் அவர்கள் வந்து செந்தில் மல்லர் அவர்களுக்கு ஆதரவா வந்து ஒரு கண்டன அறிக்கை வந்து வெளியிட்டது, அந்த மாதிரி அண்ணன் நாராயண மல்லர்கிட்ட கூப்பிட்டு பேசிக்கிட்டதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் ஒரு பக்கம் மகிழ்ச்சியாகவும் இருந்தது. அதாவது நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா, இந்த கேள்வியை நான் பல பேர்த்திட்ட வச்சுட்டேன். அதாவது தமிழ் குடிகள்ல எத்தனை தமிழ் சமூகங்கள் ஐயா தியாகி இமானுவேல் சேகரனாரை பற்றி எந்த கேள்வியும் எழுப்பது கிடையாது. ஏன் இன்றைக்கு இருக்கக்கூடிய நாடார் சமூகம், நான் தான் போன காலையிலோட சொன்னேன், நாடார் சமூகம் கூட வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு அண்ணன் பசுபதி பாண்டியனை பத்தி நாங்க வந்து தமிழ் தேசிய போராளி அப்படின்னு நாங்க சொல்லும் போது அவங்க சமூகத்துல ஒரு தலைவர்கள் கூட வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ராக்கெட் ராஜா அண்ணனுக்கும் அண்ணன் பசுபதி அண்ணனுக்கு கூட ஒரு மோட்டிவ் இருந்திருக்கலாம், இல்ல சுபாஷ் பண்ணையார் அண்ணனுக்கும் உங்களுக்கு கூட ஒரு மோட்டிவ் இருந்திருக்கலாம். இது இருந்தாலும் எந்த இடத்துல பொது மேடைகள்ல வந்து நாங்க இப்படி எல்லாம் சொல்லும் போது வந்து இவர் எந்த தமிழ் தேசியங்களா போறான்னு இது வரைக்கும் அந்த சமூகத்தில் இருக்கவங்க எல்லாருமே யாருமே ஒரு வார்த்தை வந்து கேட்ட கிடையாது. அதுபோல ஐயா இமானுவேல் சேகரனாரை பத்தி ஒரு தரைக்குறான வார்த்தைகளோட அவங்க வந்து பதிவு செஞ்சது கிடையாது. சரியா? ஆனால் அப்படி இருக்கும்போது குறிப்பிட்டு ஒரு சமூகங்கள் மட்டும் இவர் எந்த இராணுவத்துல இருந்தாரு, எந்த சுதந்திரத்துக்காண்டி போராடினாரு அப்படின்னு தேவையில்லாத கேள்வி, இவருக்கு எதுக்கு மணி பண்ணோம் அப்படின்னு நீங்க எழுப்பின விளைவுதான் இன்னைக்கு இந்த சிக்கல்ல வந்து முடிஞ்சிருக்குது. இதுல வேற ஒருத்தர் அண்ணன் சௌத்ரி அவர்களுக்கு வந்து சொல்லணும். அதாவது வந்து அவர் கம்பி என்ன போறது உறுதி, முழுக்க முழுக்க காரணமே நீங்க தானே. நீங்க உங்க கொஞ்சம் நாலு பேர் போயாம சொல்லி சொல்லி சலிச்சு போச்சு. ஒரு சில பேர் தானே, இல்லைன்னா இந்த பிரச்சனை வந்திருக்கே வந்திருக்காதானே. நீங்க வர்றதுக்கு முன்னாடி இந்த சமூகம் எவ்வளவு ஒற்றுமையா இப்பயும் ஒற்றுமையாத்தான் இருக்கு. ஆனா பொதுத்தலங்களை நாங்க சண்டை விடாம இருந்தோம். சரிங்களா? எங்களோட நிகழ்வுல அவங்க கலந்துக்கிட்டாங்க. அந்த அளவுக்கு நல்லா இருந்தது. நீங்க வந்ததுக்கு பிறகுதான் நல்லா பக்காவா உடைச்சிட்டாங்க. ஆனா இந்த திராவிட வந்து தமிழ் குடிகள் வந்து ஒன்றா இருக்கக்கூடாது, இவன் முட்டிக்கிட்டு மோதிக்கிட்டு இவன் அடிச்சுக்கிட்டு இருந்தாத்தே சாதி பிரச்சனை இழுத்துக்கிட்டு இருந்தாத்தே நம்ம வந்து அரசியல் பண்ண முடியும்னு தெளிவா உங்களை ஒரு 4 பேர்த்த உள்ள விட்டு தெளிவா காய் நேர்த்தி உடைச்சிட்டீங்க. சூப்பரா அக்குச்சுக்கா உடைச்சிட்டீங்க. எவ்வளவு தூரம் தமிழ் தேசிய சிந்தனையோடு மல்லர் மறவர் ஒற்றுனர் பேசினாரு அந்த செந்தில் மல்லர். இன்னைக்கு அவரையே வந்து இவ்வளவு தூரம் பேசுற அளவுக்கு கொண்டு போயிருக்கீங்கன்னா உங்க 4 பேரை சேரும். சரிங்களா? வேற யாருமே நாங்க சொல்ல மாட்டோம், இந்த 4 பேரை சேரும். சரிங்களா? ஏன்னா நாங்க யாருமே வந்து முதல்ல கேள்வி எழுப்பல. உன்ட்ட 10 கேள்வி இவன்ட்ட 10 கேள்வி அப்படின்னு நாங்க எழுப்பல. சரிங்களா? முதல்ல யார் பிரச்சனை உருவாக்குனா இந்த தமிழ் குடியிலான அந்த மறவர் சமூகம் வந்து புரிஞ்சுக்கணும். சரிங்களா? எல்லாம் நம்ம அண்ணன் தம்பிய ஒரு சில தம்பிமார்கள் தான் புரிஞ்சுக்காம பேசுறாங்க. இனிமேல் விட்டுருவோம், இனி பொதுத்தலங்களை எல்லாருமே விடுறதுக்கு முயற்சி செய்வோம். அதனால இருக்கக்கூடிய தமிழ் குடிகள் யாருமே வந்து ஐயா தியாகி இமானுவேல் சேகரனாரை பற்றி கேள்விகள் எழுப்புறது கிடையாது. அவர் எந்த சுதந்திரத்துல இருந்தாரு, எந்த இராணுவத்துல இருந்தாரு, என்ன எந்த சுதந்திரத்துக்கு போராடிட்டு இருந்தாரு அப்படின்னு எந்த தமிழ் குடியிலும் கேட்கல. குறிப்பாக ஒரு சமூகம் மட்டும்தான் கேட்குறீங்க. ஸோ உங்களோட சிந்தனையிலும் செயல்பாட்டையும் வந்து மாத்திக்கங்க. இன்னும் வரக்கூடிய காலங்களில் வந்து நம்ம ஒற்றுமையோடு இருப்பதற்கான வேலையை வந்து முன்னெடுங்க. அதே போல நான் செந்தில் மல்லருக்கு எதிராக இதே முக்குலத்தோர் சமூகத்தில் இருக்கக்கூடிய எண்ணற்ற அண்ணன்மார்கள் வந்து கொந்தளிச்சு நிறைய பேர் பேசியிருந்தீங்க. அந்த அண்ணன்மார்கள்ட்ட உங்கள்கிட்ட நான் கேட்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இவ்வளவு தூரம் கொந்தளிக்கக்கூடிய நீங்கள் தொடர்ந்து ஐயா தியாகி இமானுவேல் சேகரனாரை பற்றி பேசும்போது ஏன் கடந்து சென்றீர்கள்? அன்றைக்கே எப்பா இது தேவையில்லாத பிரச்சனை இழுக்கிறீங்க, அந்த சமூகம் சார்ந்த விஷயங்களை பத்தி தேவையில்லாம பேசாதீங்க, இந்த மாதிரி கேள்வியெல்லாம் தொடுக்காதீங்க, இது நமக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை அப்படின்னு நீங்க அன்னைக்கே கண்டிச்சிருந்தால் ஆனால் இன்னைக்கு இவ்வளவு தூரத்துல வந்து நின்றுக்க வாய்ப்பு இருக்காது. ஆனால் இந்த ஒற்றுமை சீர்குலைக்க சில திராவிட கும்பல்கள்கிட்ட காசை வாங்கிட்டு சிலர் திட்டமிட்ட சதியின் விளைவாக இன்னைக்கு வந்து இவ்வளவு தூரம் அரங்கேற்றுச்சு. இதுவரைக்கும் நடந்த இந்த கசுப்ப உணர்வுகளை மறந்து இனி வரக்கூடிய காலங்களில் அனைவருமே சாதி மத பேதமின்றி சகோதரத்துவமாக பழக வேண்டும் என்ற ஒரு அன்பான வேண்டுகோளை வைத்துக் கொண்டு இதுவரைக்கும் நடந்ததை கெட்ட கனவாக மறந்துவிட்டு இனி வரக்கூடிய காலங்களில் அனைவரும் ஒன்றுபடுவதற்கான வேலையை வந்து முன்னெடுக்க வேணும்னு சொல்லிக்கிட்டு மீண்டும் ஒரு காலையில் சந்திக்கிறேன். நன்றி.